பதில் சொல். என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள். ஓசியா 4:6. நான் உன்னை முத்திரை மோதிரமாக என் கரத்தில் எடுத்து பயன்படுத்தும்படிக்கே தெரிந்து கொண்டேன். ஆனால் இதுவரைக்கும் நீ எனக்காய் என்ன செய்தாய்? என்னை விட்டு ஏன் விலகி செல்கிறாய்? எத்தனையோ முறை நான் உன்னை மட்டாய் தண்டித்து என் பாதையில் கொண்டு வந்தாலும் மீண்டும் பாவத்திற்கு நேராய் ஓடி போகிறாய். பரிசுத்தத்தின் பாதையில் நிலைத்து நிற்க முடியாமல் அடிக்கடி விழுந்து போகிறாய். என் அன்பை ஏன் மட்டுப்படுத்துகிறாய்? பலமான அற்புதங்களை உனக்காக நான் பலமுறை செய்தும் அற்ப காரியத்துக்கும் நீ ஏன் என்னை விசுவாசிக்க மறுக்கிறாய்? உன்னை அழுத்தும் பாரங்களை சுமப்பதற்கு நான் அனுதினமும் ஆயத்தமாயிருந்தும் அதை என்னிடம் சொல்ல ஏன் தயங்குகிறாய்? உன்னை மயக்கிய கடந்த கால பாவத்திலிருந்து தெளிந்த பிறகும் இன்னும் ஏன் மயக்கத்தில் இருக்கிறாய்? என் சித்தம் இனதென்று அறிந்த பிறகும் அதை செய்யாமல் ஏன் சும்மா இருக்கிறாய்? உனக்குள்ளிருந்து நான் வாக்கு கடங்காத பெருமூச்சோடு விண்ணப்பம் செய்ய ஆயத்தமாயிருக்கிறேன். ஏன் நீ ஜெபிக்க மறுக்கிறாய்? உன் ஐம்புலன்களையும் நான் ஆள துடிக்கிறேன். ஏன் நீ அவற்றை அர்ப்பணிக்க மறுக்கிறாய்? அனுதினமும் வேதத்தின் மூலம் உன்னோடு பேசும்படிக்கே நான் எப்பொழுதும் காத்திருக்கிறேன். என் சத்தத்தை கேட்க உனக்கு ஏன் விருப்பம் இல்லை? என்னை விட்டு தூரப்பட்டு மாயையை பின்பற்றி வீணராய் போகிறதற்கு என்னிடத்தில் நீ என்ன அநியாயத்தை கண்டாய்? இன்று எனக்கு பதில் சொல். ஜெபம். பரிசுத்த பிதாவே, உம்மை விட்டு தூரப்பட்டு மாயையை பின்பற்றி வீணாய் போன என்னை மன்னியும், உருவாக்கும். உம்முடைய வல்லமைக்கு என்னை முழுமையாய் அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.